நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் மக்கள் இசை கலைஞர்கள் செந்தில் கணேஷ், நம்ம நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி யூடியூப் சேனலை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு
ராஜலக்ஷ்மி. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.
நன்றி.
நன்றி.
நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணையவழி தொலைக்காட்சி நேயர்கள் அத்தனை பேருக்கும் இனிய வணக்கம். தொடர்ச்சியாக நமது நேர்காணலில் மிகப்பெரிய நகரத்தார் ஆளுமையெல்லாம் இதுவரை சந்தித்து வந்தோம். இந்த பகுதியானது எளியவர்களை நம் நகரத்தார்களுக்கு அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் முதலாவதாக கலந்து கொள்ள இருப்பவர் ஆத்தங்குடி முத்துப்பட்டினத்தைச் சேர்ந்த நாச்சியப்பன் அவர்களை சந்திக்கிறோம். இவர்கள் ஒரு சேவையை தன்னுடைய வாழ்வாதாரமாக கொண்டிருக்கிறார்கள். பொதுவாக நமது நகரத்தார்களில் இந்த ஓட்டுநர்கள், சமையல்காரர்கள் கிடைப்பது என்பது மிகவும் சிரமமான ஒரு காரியமாக இருந்து வருகிறது. ஆத்தங்குடி முத்துப்பட்டினத்தைச் சேர்ந்த நாச்சியப்பன் அவர்கள் நமது வீடுகளுக்கு சமையல் வேலைக்காரர்கள், ஓட்டுநர்கள், தோட்ட வேலை செய்பவர்களை ஏற்பாடு செய்து கொடுக்கிறார்கள். அதாவது இப்பொழுது மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களில் HR என்று சொல்கிறோமே, அதை அவர்கள் கிராம அளவில் இருந்து சென்று மிக சீரியஸாக செய்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களை பற்றி இப்பொழுது நாம் அவர்களை இப்பொழுது சந்திக்கலாம். தம்பி வணக்கம்.
வணக்கம்.
அறிமுகப்படுத்திங்க தம்பி உங்களை.
நான் ஆத்தங்குடி முத்துப்பட்டினம், மாத்தூர் மணலூர். என்னுடைய பெயர் நாச்சியப்பன். நான் இந்த மாதிரி பள்ளத்தூரில் இருக்கேன். சொந்த ஊர் ஆத்தங்குடி முத்துப்பட்டினம்.
பள்ளத்தூரில் இருக்கீங்க.
இருக்கிறது பள்ளத்தூரில் இருக்கேன்.
சரி, உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க? என்ன இது?
ரெண்டு குழந்தை.
ஆ
ஒரு பொண்ணு 10வது படிக்கிறா, மீனாள்.
சரி
இன்னொரு பொண்ணு சாய் தர்ஷினி.
சரி. இப்போ வந்து தம்பி, நீங்கள் ஒரு சேவையை நீங்கள் வந்து ஒரு வாழ்வாதாரமாக தொழிலாக பண்ணிட்டு இருக்கீங்க.
நாலாவது.
நீங்கள் என்ன மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்கிறத எங்கள் நேயரோட பகிர்ந்துங்க.
வீட்டு வேலைக்கு ஆள் சேர்த்து விட்றேன்.
ஆ
சமையல், தோட்ட வேலை, டிரைவர் வேலைக்கெல்லாம் ஆள் சேர்த்து விட்றேன்.
ஆ
கேட்டாங்கன்னா வீட்டோடு கொண்டாந்து சேர்த்து விட்றேன். 4 நாள் 2 நாள் அந்த மாதிரி சமையல், உக்ரானம் அந்த மாதிரி ஒர்க்கு நம்ம பண்ணுறோம்.
ஆ ஆ
பண்ணி செஞ்சு கொடுக்குறேன்.
அந்த மாதிரியே நீங்கள் செஞ்சு கொடுக்குறீங்க. சரி,
அப்படி இந்த மாதிரி இதை கமிஷன் அடிப்படையில் நம்ம ஏதாவது பண்ணி
அதாவது நீங்கள் வந்து ஒரு சமையல்காரரையோ ஒரு டிரைவரையோ சேர்த்து விடும்போது நீங்கள் ஒரு சன்மானத்தை வந்து நீங்கள் வந்து சேர்த்து விடுறீங்க.
தன்மானத்தை வாங்கிட்டு சேர்த்து விட்றேன். அது மாதிரி சென்னை, மதுரை, கோவை அந்த மாதிரி நம்ம நகரத்தார்களுக்கு நிறைய செஞ்சேன்.
ஆ ம் ம்
இப்போ நகரத்தார்கள் வெளியாளுகளுக்கு சொல்கிறதுனால வெளியாளுகளுக்கு நான் பண்ணுறேன்.
சரி, இப்போ வந்து அது வந்து சொல்லுங்களேன், நம்ம நகரத்தார்களுக்கு இப்போ யார் யாருக்கெல்லாம் நீங்கள் வந்து இந்த மாதிரி சேவைகளை செஞ்சுருக்கீங்க?
வள்ளியப்பண்ணன், விஎன்சிட்டி வள்ளியப்பண்ணன் வீட்டுக்கு சேர்த்து விட்ருக்கேன்.
சரி.
நான் அபிராமி சாருக்கு சேர்த்து விட்டேன், வந்துட்டாங்க.
ஆ
அதே மாதிரி இவங்களுக்கு சேர்த்து விட்ருக்கேன். காரைக்குடியில் ஒரு நகரத்தாருக்கு சேர்த்து விட்ருக்கேன். இந்த மாதிரி பெரிய நகரத்தார்களுக்கெல்லாம் சேர்த்து விட்ருக்கேன்.
சரி. ஆ
சில பேர் பிடித்தால் இருப்பார்கள்.
ம்
அவங்களுக்கு இவங்களை பிடிக்கணும், இவங்களுக்கு அவங்கள பிடிக்கணும்.
ஆ
நல்லா இருந்துக்கிட்டாங்கன்னா நல்லா அவங்க இருந்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்லது.
ம் சரி.
நான் சேர்த்து விட்டு ஏதோ வாங்கி செஞ்சு இந்த தொழில் பண்ணேன்.
அது ஒரு வாழ்க்கை, ஒரு வாழ்வாதாரத்தை நீங்கள் நடத்திட்டு இருக்கீங்க.
வாழ்க்கையாக வாங்க.
மகிழ்ச்சி தம்பி. இப்போ வந்து இப்போ பெரிய இடங்களில் வேலை பார்க்கும்போது அவங்களுடைய ரகசியங்கள் காக்கப்படணும் ஒன்று.
ஆமாம்,
ரெண்டாவது வந்து அவங்க செய்யக்கூடிய சமையல் வந்து அவங்களுக்கு பிடிக்கணும்.
பிடிக்கணும். ஆமாம்,
அதன் பிறகு அவங்கள பற்றிய விஷயங்கள் அந்த மாதிரி இடங்களில் வேலை பார்க்கும்போது ரொம்ப நேர்மையாக நடந்துக்கணும்.
நேர்மையாக நடந்தது. ஆமாம், திருடமா
இதுக்காக நீங்கள் வந்து நீங்கள் சேர்த்து விடுறவங்களை எப்படி நீங்கள் தேர்வு பண்ணுறீங்க?
சேர்த்து விட்றேன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த அக்காவை போய் பார்த்துடுறது.
எங்கே போய் பார்ப்பீங்க?
பார்த்து அவங்க வீடுகள்லேயே பார்த்து அவங்கள விசாரிப்பேன்.
அவங்க வீடு
இவங்க நல்லவங்களா, அவங்கள சேர்க்கலாமா, அவங்க கேரக்டர் எப்படி, என்னன்னு கேட்டு அந்த அந்த வேலைக்கு போகிறவங்கள்ட்ட வேலை கிராமங்களுக்கே போயிடுறது.
எங்கே விசாரிப்பீங்க? பக்கத்து அங்கே அவங்க அந்த ஊர்களுக்கே போய்
அவங்க இருக்க அந்த ஊர்களுக்கே போய் நம்ம பக்கத்தில் உள்ள ஆளுங்க தான் காரைக்குடி, ராயபுரம், கடியாவட்டி, கொத்தமங்கலம், ஆத்தங்குடி, பலாங்குடி இந்த மாதிரி ஊர்களில் உள்ள அக்காமார்களை நகரத்தார் வீட்டில் இருந்தவங்களத்தையும் கொண்டு போய் நிரந்தரமாக சேர்த்து விடுறது.
ம் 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 இந்த போய் ம்
வீட்டோட போகிறதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு விசாரிப்பேன், எப்படி இந்த அக்காவை சேர்க்கலாமா, கேரக்டர் எப்படி, நல்லா இருப்பாங்களா, திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, அதை வாங்கிக்குவேன்.
ம் ம் ம்
ஆதார் கார்டு ஒரிஜினல் வாங்கி அவங்களுக்கு அனுப்பிடுவேன் வாட்ஸ்அப்பில்.
ம்
ஃபோட்டோ அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுவேன்.
யார் அந்த வேலை பார்க்க வர்றவங்களுடைய வாழ்விடத்தோடு சேர்ந்த மாதிரி ஃபோட்டோ.
அவங்க அந்த உடையவங்களுக்கு ஓனர் ஃபோட்டோ, ஆதார் கார்டு ஒரிஜினல் எல்லாம் வச்சு வாங்கி ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப்பில் முதலாளி வீட்டுக்கு அனுப்பிடுவேன்.
ம் சரி சரி
கேட்குற ஓகேன்ன பிறகு கூட்டிகிட்டு போயிடுவேன் சென்னைக்கு.
சரி சரி ம் சரி
சென்னை, பெங்களூரு அந்த மாதிரி இடங்களுக்கு கூட்டிக் கொண்டே விட்டுருவேன். நம்ம நகரத்தார்களுக்கு தான் பண்ணினேன்.
சரி
அப்போ நகரத்தார் வெளியாளுக்கு சொன்னோன்னா இப்போ வெளியாளுகளுக்கு நான் பண்ண ஆரம்பிக்கிறேன்.
சரி
இதை ஒரு சேவையாக பண்ணுறேன்.
சரி.
ஆனால் அது சம்பளத்துக்கும் கமிஷன் மாதிரி வாங்கி இதை வச்சு ஒரு குடும்பம் ஓட்டி.
இதில் வந்து எங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் அந்த மாதிரி இது வரைக்கும் ஏதாவது ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம், சில பேர் பிடிக்கலன்னு சொல்லுவாங்க, சில பேர் பிடிக்கலேம்பாங்க, சில பேர் எனக்கு திருவிழான்னு வந்துருவோம்னு சொல்லுவாங்க.
கூட்டி போய் சேர்த்து விட்ட ஆளு பிடிக்கலம்பாங்க. ம் சரி
சில இதெல்லாம் இருக்குது. ஆனால் ஒரு மாதம் இருக்கணும்பாங்க எல்லாரும்.
சரி.
வந்தால் ஒரு மாதம் இருந்தால் நல்லது, வந்தால் 4 நாளில் ஓடிடக்கூடாது, வந்துட்டு 4 நாளில் ஓடிடக்கூடாது அப்படிம்பாங்க.
ம் ம் சரி
அப்படி உள்ளட்ட நான் கமிஷன் வாங்கிக்கிறதுல ஒரு மாதம் இருந்ததுக்கப்புறம் நீங்கள் அக்கௌண்ட்டில் போட்டு விடுங்க, பேங்கில் போட்டு விடுங்க, அவங்க ஒரு மாதம் இருந்ததுக்கப்புறம் அது மாதிரி செஞ்சுக்கிறது.
சரி சரி ஆ சரி சரி சரி.
ஆனால் பிடிக்கலைங்கிறது இயற்கை, நான் சொல்ல முடியாது.
ம் ம் ம்
நான் வந்து சேர்த்துட்டே விடலாம். அவங்க இருக்கிறது அவங்கள ஓனர்களை பொறுத்து, முதலாளி வீடு வச்சுக்கிற பொறுத்து, வேலைக்காரன் இருக்கிறத பொறுத்து அவங்க 2 பேருக்கும் பிடிச்சிக்கணும், அவ்வளோதான்.
சரி சரி
நம்ம கொண்டு சேர்த்து விட்ருவோம் பொறுப்பாக வச்சு பாருங்கள் ஒரு 15 நாள், அதுக்கப்புறம் பிடிச்சிக்குன்னா நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிடுவேன்.
சரி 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 அப்படின்பா.
இதுதான் என்னோட
ஓகே ஓகே தம்பி, ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுடைய சேவை தொடரட்டும்.
தொடரட்டும்.
இதன் மூலம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு நீங்கள் வர முடியும். இதை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நகரத்தார் நண்பர்கள் மற்றும் நம்மளுடைய சந்தாதாரர்கள் யாரும் வந்து இந்த மாதிரியான சமையல்காரர்கள், மற்றபடி ஓட்டுநர்கள், அதன் பிறகு தோட்ட வேலை செய்கிறவங்க, இவங்கள மாதிரி ஆட்கள் தேவை அப்படின்னா தம்பியை தொடர்பு கொள்ளலாம்.
தொடர்பு
இந்த இதில் ஸ்க்ரீனில் பிளிங்காக இருந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா தம்பி உங்களுக்கு இந்த சர்வீஸ் செஞ்சு கொடுப்பாங்க. இதே மாதிரியான சேவைகள் செய்கிற மற்றவர்களை நம்ம சந்திப்போம். இப்போதைக்கு நன்றி, வணக்கம்.
Chettinad tv அவர்களுக்கு மிக்க மகிழ்ச்சி, நன்றி. நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி அவர்களுக்கும் என்னை பேட்டி எடுத்ததுக்காக மிக்க மகிழ்ச்சி. நான் சாதாரண ஆள் இருந்தாலும் அண்ணன் எடுத்தாங்க, ஒரு மகிழ்ச்சியாக
சாதாரண ஆட்கள் அப்படிங்கிறது இல்லை தம்பி. பொதுவாக வந்து என்னென்னா சர்வீஸ் ஓரியன்டாக இருக்கவங்க, சேவை செய்கிறவங்கள நம்ம ஒரு அங்கீகாரம், அதுவும் வந்து எளியவர்களையும் நம்ம வந்து இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக வந்து நம்ம கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது எங்களுடைய நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சியோட நோக்கம்.
சர்வீஸ் தெரியாது.
நன்றி, வணக்கம் தம்பி.
நன்றி, வணக்கம். மிக்க மகிழ்ச்சி.